வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வேட்பாளர்களை அறிவித்த தவெக கூட்டணி கட்சிகள் வெற்றி உறுதி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தைப்பொங்கல் பிறகு வேட்பாளர்களை நேர்காணலை நடத்த விஜய் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 234 தொகுதிகளுக்கும் உச்சதேச பட்டியலை தயார் செய்து தொகுதிக்கு 4 பேர் வீதம் தேர்வு செய்து வைத்துள்ளாராம். அதில் 60% மாவட்ட செயலாளர்களுக்கு பெண்களுக்கும் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். மீதமுள்ள 40 தொகுதிகளில் பிரபலங்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் ஒதுக்கப்பட உள்ளதாக தவெகவில் கூறுகின்றனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தவெகவில் கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்கள் ஒரு பக்கம் அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது கட்சிக்கு ரொம்ப முக்கியம். வேட்பாளர்கள் இல்லாவிட்டால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலாக ஆகிவிடும். அதனால் வேட்பாளர்கள் என்பது மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தனித்து போட்டியிடுற கட்சியாக இருக்கட்டும், வேட்பாளர்கள் அந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெயர் வச்சுருக்கணும், நற்பண்பு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தீவிர செயல்பாட்டில் வந்து அவங்க இறங்கணும். ஓகேங்களா? அரசியல் பணியில் மக்கள் பொது நலம் உதவி செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். மக்கள் மத்தியில் இடம் பெற்றவர்களாகவும் அந்த தொகுதியில் வந்து தீவிரமாக இருக்கணும். ஸோ அதில் வந்து விஜய் அவர்கள் ஒரு சில தொகுதியில் போட்டியிட போகிறார். மற்ற எல்லா தொகுதியிலும் வேட்பாளர்களை அறிவிக்கப் போகிறார். கூட்டணி வேட்பாளர்களும் வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்து விடுவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு வேட்பாளர்களையும் அந்தந்த அரசியல் கட்சிகள் தயார்படுத்தி கொண்டிருக்கும் சூழலில் தவெகவும் தவெக கூட்டணியும் தீவிரமான அரசியல் கட்சி களத்தில் இறங்கி வேட்பாளர்கள், அரசியல் பணிகள், அடுத்த அரசியலில் வெற்றி பெறக்கூடிய அடுத்தடுத்த செயல்பாடுகள் என அடுத்தடுத்து தீவிரம் காட்டி வருகிறது. இதனால் பெருமிதத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் மிக தீவிரமாக பார்க்கப்படுகிறது. அதனால் மேலும் இதனை பொறுத்து தமிழகத்தில் அடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சியின் வேட்பாளர்களும் தங்களுடைய பட்டியல்களை வெளியிட்டு கொண்டிருக்கும் நிலையில் தவெகவும் அந்த ஒரு முனைப்பிலும் முயற்சியிலும் தீவிரம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேர்தல் களத்திலும் தவெகவுக்கு போட்டி திமுகவா இல்லை அதிமுகவா இல்லை நாம் தமிழரா என்ற 4 முனை போட்டியிலும் தவெகவின் வேட்பாளர் தாக்குப்பிடிக்கப் போகிறார்களா இல்லை வெற்றி பெறப் போகிறார்களா என்பதை நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு அனைத்தும் தெரியப்பட வேண்டும். மேலும் இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதனை தீவிரப்படுத்தும் விதமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தற்பொழுது அரசியல் கட்சிகள் அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.